ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய வீட்டில் இப்பொழுது வெளியில் காட்டாத ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. அது வெளியில் தெரிந்தால் உன் குடும்ப மானமே போய்விடும். அப்படி ஒரு நிலையில் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் அதை வெளியில் சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தால், அது சிறப்பான செய்தியாக இருந்தால் உன் உறவினர்களிடம் நீ சொல்லிவிடலாம், அல்லது அக்கம் பக்கத்திடம் சொல்லிவிடலாம். ஏன் உனக்கு உண்மையாக நண்பர்களாக இருப்பவர்களிடம் கூட சொல்லிவிடலாம். ஆனால் இந்த நிலையானது உன்னை மிகவும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. எப்படி என்று உனக்கே புரியாத அளவுக்கு உன்னுடைய குடும்ப சூழ்நிலையானது மனதை இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அந்த மன இறுக்கமானது வெளியில் சொல்லக்கூடியதாக இருந்தால் சொல்லி முடித்துவிட்டால் அந்த சூழ்நிலை மாறிவிடும். ஏனென்றால் மனதின் பாரங்கள் இறங்கிவிடும். அப்பொழுது யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு சில சிந்தனைகளை தரும் பொழுது அந்த சிந்தனையிலிருந்து மாற்றங்கள் ஏதாவது பண்ணி உன்னுடைய குடும்ப சூழ்நிலையை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் இது வெளியில் சொல்ல முடியாத ஒரு மிக பெரிய பாரம். உன்னுடைய மகளானவள் இப்படி ஒரு காரியத்தை செய்து விடுவாள் என்று நீ நினைக்கவில்லை. ஆனால் அவளுக்கு இருக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்படி ஒரு கேவலமான செயலை செய்துவிட்டு இன்று உன்னிடம் பெரிதாக வாதாடி கொண்டிருக்கிறாள். நான் செய்தது சரி என்கிறாள். ஆனால் அது இந்த சமுதாயத்திற்கும் இந்த குடும்பத்திற்கும் சரியாக வராது என்று தெரிந்தே அந்த குழந்தையானவள் இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டு உன்னிடம் அதற்கு தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கிறாள். நீ என்ன செய்வது, யாரிடம் சொல்வது? சொன்னால் இது பெரிதாக ஆகிவிடுமோ, நம்முடைய குழந்தையின் வாழ்க்கை பாதிக்கப்படுமோ, நம் குடும்பம் அவமானப்பட்டு விடுமோ, எப்படியெல்லாம் அடுத்தவர்களுக்கு பேசினோமோ, இன்று நம்மே நம் குடும்பத்திற்கு இப்படி ஒரு வாழ்க்கை வந்துவிட்டதே, அடுத்தவர்களுக்கு பேசிய அதே வாய் நம்ம குடும்பத்தை பற்றி பேச வைத்து விட்டதே, இப்படி ஒரு மகள் தேவையா, இப்படி ஒரு உறவு தேவையா, இதற்காகவா இவ்வளவு காலங்கள் இதை தூக்கி வளர்த்து எது தேவையோ அதை வாங்கி கொடுத்து பெண் பிள்ளை என்றவள் தனியாக சென்றால் பயமாக இருக்கும் என்பதற்காக நம்மும் கூட சென்று இத்தனை காலம் காப்பாற்றினோமே, இப்படி ஒரு செயலை செய்வதற்கா இன்று நாம் இருக்கிறோம் என்ற எண்ணத்தை கூட மறந்து தானாக ஒரு முடிவெடுத்து தவறு என்று தெரிந்த பிறகும் அந்த முடிவிலிருந்து வெளியில் வராமல் இதுதான் நமது வாழ்க்கை என்று ஒரு நிர்ணயித்து கொண்டு அந்த செயல்களுக்குள் செல்ல விரும்பும் தன் மகளை பார்த்து என்ன செய்வது என்று திக்கு தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் நீ.
இப்படி இருக்கும் பொழுது என்ன முடிவு எடுத்துவிட முடியும்? ஏனென்றால் முடிவு எடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கும் உன் மகளே தவறாக எடுத்து கொண்டிருக்கிறாள் முடிவை. நல்லவராக இருந்தால் பரவாயில்லை, நல்லவராக இல்லாத பட்சத்தில் அவளுடைய வாழ்க்கையானது மிகவும் கேள்விக்குறியாக ஆகிவிடும். ஒருவனுடைய மனது பல வருடங்கள் பழகினால் கூட தெரிவது கிடையாது. அவன் எந்த நிமிடத்தில் துரோகம் செய்வான் என்று கூட தெரியாது. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவள் ஒரு நிலையான முடிவு இல்லாமல் ஒரு நேரத்தில் திடீரென்று எடுத்த முடிவுக்காக இப்படி ஒரு வாதாடி கொண்டிருக்கிறாள். அது மிகவும் வெளியில் தெரியக்கூடாது என்று நீ நினைக்கிறாய். அப்படியே அது வெளியில் தெரிந்துவிட்டால் உன் மகளின் வாழ்க்கையே சிதைந்து போய்விடும். அவள் இதிலிருந்து வெளிவருவதற்கு என்ன வழி என்று நீ யோசிக்கிறாய். ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. உன்னுடைய மகளை நீ திருத்துவது வழியாக தெரியவில்லை. ஏனென்றால் அவள் வைராக்கியமாக இருக்கிறாள். உன்னை விட அவர் தேர்ந்தெடுத்த அந்த வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாள். ஒரு தாயானவளை உதாசீனப்படுத்திவிட்டு இவள் தனித்து நின்று எத்தனை காலங்கள் நாம் வாழ்ந்துவிட முடியும் என்று நினைத்தால் கூட அவள் வாழ்க்கையை சரிவர செய்து கொள்ளலாம். அவர் எடுத்திருக்கும் இந்த முடிவானது மிகவும் தவறான முடிவாக இருக்கிறது. ஏனென்றால் அவள் எந்த முடிவை எடுத்தாலோ அது நல்ல முடிவே கிடையாது. ஒரு சில நேரங்களில் அது தவறாகவே முடிந்துவிடும். இன்று பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம், நாளை வாழ்க்கை என்று வந்தவுடன் அது அழகாக இருக்குமா என்ற கேள்வி எழும். ஒருவருக்கு ஒரு சில நேரங்களில் கிடைக்கும் சந்தோஷத்திற்காக தேவையில்லாமல் பலவிதமான வாழ்க்கையை பல காலங்கள் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை பணயம் வைத்து விடுகிறார்கள். பிறகு அழுது குமுறுகிறார்கள். அதிலிருந்து அப்புறம் எப்படி வெளியில் வர முடியும்? அதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் எடுக்கும் முடிவு வாழ்நாள் முழுவதும் நமக்கு வந்தாக வேண்டும் என்று நினைக்காமல் இன்று ஏதோ வைராக்கியமாக இருந்து நாம் சாதித்து விட்டால் நம் பெற்றோர்கள் அதை நடத்தி வைத்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எதிர்காலத்தை பற்றி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. குடும்பம் நடத்துவது என்பது மிகவும் கடுமையான கொடுமையான வாழ்க்கை என்று தெரியாது. எத்தனை விதமான மனிதர்களை சமாளித்து ஒரு குடும்பத்தை நடத்தியாக வேண்டியுள்ளது. இதிலெல்லாம் நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால் மிகவும் சாதனைதான். இத்தனை கொடுமைகளையும் தாண்டி வந்த பிறகும் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை நினைத்து கவலைப்படுகிறார்கள் என்றால் என்ன சொல்வது என்று புரியவில்லை. ஒரு குடும்பத்திலிருந்து பார்த்திருப்பார்கள், தன் தாய் எப்படி, தன் தந்தை எப்படி, தன் சகோதர சகோதரிகள் எப்படி என்று.
ஆனால் எங்கிருந்தோ வந்தவன் எப்படி இருப்பான் என்று யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது உறுதியாகவும் வைராக்கியமானதாகவும் வளர்த்த தாய் தகப்பனை உதறிவிட்டு செல்லும் நிலையையும் அவர்கள் உருவாக்கி கொள்கிறார்கள். பிறகு பிற்காலத்தில் நாம் என்ன செய்வோம் என்று யோசிக்கவே இல்லை. அவர்கள் இந்த முடிவை எடுத்தால் இது சிறப்பாக இருக்குமா, சிறப்பாக இருக்காதா, நாம் எடுக்கும் முடிவானது யாரையும் பாதிக்காமல் இருக்குமா என்று கேட்டால் அவர்கள் அதற்கு விளக்கம் சொல்ல தயாராகவே இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இப்பொழுது நாம் எடுத்திருக்கும் முடிவு தனக்கு சாதகமாக இருக்கிறது என்று. அதனால் அவர்கள் அதை விட்டு வெளியில் வராமல் இருப்பதற்கு பார்ப்பார்கள். பிறகு அவர்கள் நன்றாக வாழ்ந்துவிட்டால் ஒரு பேச்சு பேசுவார்கள். ஆனால் அதற்கான வாழ்க்கை எதிர்மறையாக இருந்துவிட்டால் அவர்கள் நம் தந்தையானவள் தாயானவள் நம்மை கண்டித்திருக்கலாமே, நாம் சின்ன பிள்ளையாக செய்த இந்த விஷயத்தை அவர்கள் அதட்டி இருக்கலாமே, நம்மை அடித்து இருக்கலாமே என்றெல்லாம் அவர்கள் யோசிப்பார்கள். ஆனால் இப்பொழுது சொல்லும் அந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். தவறாக முடிந்த பிறகு வருத்தப்பட்டு என்ன ஆகிவிடப் போகிறது அது அவர்களுக்கு தெரியாது. எந்த தவறான முடிவையும் எடுப்பது அவர்களுடைய வேலையாக இருந்தால் தாயோ தகப்பனோ அதை திருத்துவதும் அவர்கள் வேலைதான். ஆனால் கைமீறி போன ஒரு செயலை வைத்துக்கொண்டு என்ன செய்துவிட முடியும்? இது தானாகவே அவள் வாழ்க்கையை நிர்ணயித்து கொண்டு தவறான முடிவுக்குள் போகும் பொழுது யாருமே எதுவுமே செய்துவிட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு புரியும் வயசில்தான் அவர்கள் இந்த நிலையை எடுத்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு இடத்தில் அவர்களுக்கு தவறு என்று தெரிந்திருக்கும். ஆனால் திருத்திவிடலாம் என்ற எண்ணத்தில் அவர்கள் வாழ்க்கைக்குள் செல்கிறார்கள். அது எத்தனை சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் ஒருவன் இந்த காலத்தில் இந்த வயதில் திருந்தாதவன் எந்த வயதிலும் திருந்துவதற்கு முடிவே கிடையாது. அதை புரிந்து கொண்டு அவர்கள் தாயும் தகப்பனும் சொல்லும் வாழ்க்கையை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் நாம் எடுத்த முடிவுதான் சரி என்று சொல்லி அவர்கள் தவறான முடிவுக்கு சென்றால் பெற்றவர்கள் நிம்மதியில்லாமல் இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் நல்ல முறையில் வாழ்க்கை அவர்கள் தேர்ந்தெடுத்தால் தாயானவள் தந்தையானவர்கள் அவளுக்கு தகுந்த வாழ்க்கை தான் கிடைத்திருக்கிறது என்று அழகாக முடித்து வைப்பது தவறு கிடையாது. அதனால் தாயானவரும் தந்தையும் வைராக்கியமாக இல்லாமல் நல்ல வாழ்க்கையாக இருந்தால், சரியான முடிவாக இருந்தால் சரி செய்து கொடுங்கள். ஆனால் அதுவே தவறான முடிவாக இருந்தால் நிச்சயமாக அந்த பெண்ணை எந்த தவறான எண்ணத்திற்கும் உள்ளே அழைத்து சென்று விடாதீர்கள். அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்கள் வாழ்க்கையை சரி செய்து கொள்ள முடிவெடுங்கள். பிறகும் அவர்கள் ஏதாவது பண்ணினால் அவர் தலையெழுத்து படி என்று நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக அமைத்து கொள்ளுங்கள்.
இந்த வாராகி நிச்சயமாக அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன். உன்னுடைய குடும்பமானது இந்த வாராகியின் குடும்பம். அப்படி இருக்கும் பொழுது வாராகி அவ்வளவு சீக்கிரமாக உன் பெண்ணின் வாழ்க்கையை கெடுப்பது போல் ஆக்கிவிட மாட்டாள். சிறிது தாமதமாக செய்து அவளுக்கு புரிய வைத்து நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். நிச்சயமாக தைரியமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையானது அழகாக இருக்கும். அதனால் உன்னுடைய மகள் வாழ்க்கையும் அழகாக இருக்கும். கவலைப்படாதே, கலங்கி நிற்காதே. உனக்கு தேவையான அனைத்தையும் இந்த வாராகி தந்து காப்பாற்றுகிறேன். தைரியமாக இரு. உன்னுடைய தைரியத்தை என்றும் இழந்து விடாதே. இந்த வாராகி துணை இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு துணை இருப்பேன். ஜெய் வாராகி.